ஒரு ஊர்ல ஒரு சிவபக்தர், அவர் ஒரு விவசாயி, ஆனா ஜோசியத்துல நம்பிக்கை உள்ளவர். அதனால என்ன பண்றாருன்னா, பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ஜோசியரை பார்த்துட்டு வரலான்னு போறாரு. அங்கே போனா இவருடைய ஜாதகத்தை பார்த்த அந்த ஜோசியருக்கு பார்த்த உடனே புரிஞ்சு போச்சு, இவருடைய ஆயுள் காலம் இன்றுடன் நிறைவு பெறுகிறது அப்படின்னு அந்த ஜாதகம் சொல்லுது. ஆனா இவர் பார்க்கிறார், சிவப்பழமா இருக்கிறார். எப்படிங்க ஒருவருடைய மரணத்தை அவருடைய எதிரிலேயே நாம் சொல்ல முடியும்? நீ இன்று இறந்து விடுவாய் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லையா? நல்ல வேளை இறப்புக்கான தேதியெல்லாம் கடவுள் சொல்லலைல்ல. நம்மகிட்டலாம் ஒரு வாரம் கழிச்சு, அடுத்த வாரம் பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உன்னுடைய இறப்பு நிகழும் அப்படின்னு எத்தனை கொடுமை செஞ்சுட்டு போயிருவோம்ல. இருக்கிற கொடுமை எல்லாம் செஞ்சுட்டு போவோம். இங்க என்ன ஆச்சுன்னா சொல்ல முடியல அவரால. அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்று போய் நாளை வாருங்கள் அப்படின்னு சொல்றாரு ஜோசியர். என்னடா இது இவ்வளவு தூரம் வந்தாச்சு, ஆனா இந்த ஆள் இப்படி பண்றாரு, சரி இருக்கட்டும், நாளைக்கு தானே வந்து கேட்டுக்கலாம், பெரிய ஜோசியராச்சே அப்படின்னு சொல்லிட்டு விவசாயி போறாரு. அப்போ அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஜோசியருடைய மகள் கேட்கிறாள், அப்பா ஏன்? அப்போ அவள்கிட்ட மட்டும் சொல்றார், இப்படி இவருடைய ஆயுட்காலம் இன்றுடன் நிறைவடைகிறது அம்மா, அதனால்தான் அவர்கிட்ட சொல்லல, அவர் கிளம்பிட்டார். ஐயோ, பரிகாரம் ஒன்றும் இல்லையா? எந்த பரிகாரமும் இல்லை, அது மிகப்பெரிய பரிகாரமா இருக்கிறது, அதை இன்னைக்கு செய்யவும் முடியாது அவரால, அதனால சொல்லல அப்படின்னு சொல்லிட்டார். இந்த விவசாயி வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு பாழடைந்த ஒரு மண்டபத்தை கடந்து போக வேண்டி இருக்கு. போற நேரத்துல பாத்தீங்கன்னா இடி மின்னல் மழை, சரியான மழை. பாக்குறாரு, என்னடா இப்படி மழை பெய்யுதே. பார்த்தா பாழடைந்த அந்த மண்டபத்துக்குள் ஒரு சிவன் கோவில் இருக்கு, சிவபெருமான் இருக்கு, ஆனா பாழடைஞ்சிருக்கு. சரி இதுல ஒதுங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி என்ன பண்றாருன்னா அதுல ஏறி ஒதுங்கிக்கிறார். ஒதுங்கிட்டு அப்படியே மழை நிக்கட்டும்னு சொல்லி அப்படியே சாஞ்சிக்கிறார் அந்த மண்டபத்துல. இப்படியே சுத்தி சுத்தி பாக்குறாரு, இப்படி ஒரு மண்டபம் இப்படி பாழடைஞ்சு கிடக்குதே, சிவபெருமானே நீ வேற இருக்கிறியே, நான் எப்படி ஒரு சிவப்பழம் உன்னையே நினைச்சிட்டு இருக்கிறேன், கையில காசு மட்டும் இருந்துச்சுன்னா இந்த பாழடைந்த மண்டபத்தை அழகான திருக்கோயிலாக்கி உனக்கு கும்பாபிஷேகமும் நடத்தியிருப்பேன் அப்பா. கையில பைசா இல்லையே, என்ன பண்ணுவேன்? பணம் இருந்தா மனம் இல்லை, மனம் இருந்தா பணம் இல்லை, இல்லையா? பணமும் மனமும் ஒத்து வர்றதுக்கு சூழ்நிலையும் இல்லை. அப்படியே நினைச்சிட்டு அப்படியே பாக்குறாரு. மேல அந்த நாகம் அப்படியே கண்ணு முன்னாடி வந்து இப்படி நிக்குது. அவ்வளவுதான், அலறார், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து குதிக்கிறார். குதிக்கவும் தான் தாமதம், அந்த பாழடைந்த மண்டபம் அப்படியே இடிந்து விழுகிறது. மட்டும் அவ்வளவுதான். அங்கிருந்து வேக வேகமா நடந்து வீட்டுக்கு போயிடுறாரு பதட்டத்துல. சிவ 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 நம சிவாய நம சிவாய சொல்லிட்டே வீட்டுக்கு போயாச்சு. இப்படியே அடுத்த நாள் திருப்பி எங்க வராரு? ஜோசியத்தை கேட்டுக்கலாம், இப்படி நடந்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில என்ன பண்றாரு? கிளம்பி வரார். ஜோசியர் தூரத்துல இருந்தே பாக்குறாரு, நேத்திக்கு வந்தவர் மாதிரியே தெரியுது, இந்த ஆள் உயிரோடு இருக்கிறானா? இந்த ஆளு உயிரோடு இருக்கிறானா? இல்லைன்னா அவன் ஆவிதான் வருதா? காலெல்லாம் இருக்குதா? கால் இருக்குது. அப்ப பேய் இல்ல, மனுஷன் தான் வராப்ல. வந்தாச்சு. ஏன் நீ உயிரோட தான் இருக்கிறியா? என்ன சாமி இப்படி கேக்குறீங்க? யாராவது கேட்பாங்களா உயிரோட தான் இருக்கிறியா அப்படின்னு? கேட்டுட்டாருங்க அவரு ஜோசியர். வா வா வா, என்ன நடந்ததுன்னு சொல்லு. அப்புறம் சொல்றாரு, ஏன் இப்படி பதட்டப்படுறீங்க? நான் தான் பதட்டம் ஆகணும் நேத்தைக்கு நடந்ததுக்கு. இல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லு. ஐயா நீங்க சொன்னீங்களா, நாளைக்கு வர சொன்னீங்களா? நான் அப்படியே போயிட்டு இருந்தேனா, இடி மின்னல் மழையா இருந்ததா, அந்த பாழடைந்த மண்டபத்துல உட்கார்ந்து இருந்தேனா, அப்ப நான் யோசிச்சேன் பாரு. என்ன யோசிச்சேன் என்ன யோசிச்சேன் சொல்லு. அப்ப சொல்றான், அந்த பாழடைந்த மண்டபத்தை பார்த்தவுடன் எனக்குள் ஒரு எண்ணம் எழுந்தது. இந்த சிவாலயம் இப்படி பாழ்பட்டு கிடக்கிறதே என்று என்னுடைய மனம் நொந்தது. பணம் மட்டும் இருந்தால் இந்த சிவாலயத்தை கட்டி எழுப்பி இதற்கு ஒரு கும்பாபிஷேகம் நடத்தி இருப்பேனே என்று நான் எண்ணினேன். இதுதான்டா உன்னுடைய ஆயுட்கால பரிகாரம், இதுதான் பரிகாரம். நீ ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் எடுத்தால் உன்னுடைய ஆயுள் நீளும் என்பதுதான் பரிகாரம். இல்லைன்னா உனக்கு உயிரே இருக்கக்கூடாதுதான் உன் ஜாதகத்துல இருக்குது. ஒரே நாள்ல கும்பாபிஷேகம் நீ எப்படி எடுப்பாய், உன்னுடைய உயிர் எப்படி தப்பிக்கும் என்பதால் தான் நான் உன்னிடம் சொல்லாமல் இருந்தேன். அந்த ஆள் கும்பாபிஷேகம் பண்ணல, கோயிலும் கட்டல. பண்ணினாரா? ஜஸ்ட் நினைச்சார் நினைச்சார். அவருடைய எண்ணத்துல சிவபெருமானுக்கு ஒரு கோயில் கட்டி ஒரு கும்பாபிஷேகம் நடத்தணும், இந்த ஒரு எண்ணம் அவனுடைய ஆயுளை காத்தது என்றால் எத்துணை கருணை வடிவமானவர் ஈசன் என்பது நமக்கு விளங்க வேண்டும். நினைச்ச போதும்டா. திருநின்ற ஊர்ல இருக்கிறாரே இருதயாலீஸ்வரர்னு, எப்படி எழுந்தது அந்த கோயில்? மனக்கோயில் அல்லவா அது? பூசார் மனதில் எழுப்பிய கோயில் அல்லவா அது? அந்த கோயிலை எழுப்பிய பின்புதானே கைலாசநாத கோயிலை எழுப்ப விட்டார் நம்ம ஆளு. நீ ராஜாவாயிரு மந்திரியாரு, எனக்கு என்ன? மனசுல ஒருத்தன் கோயில் எழுப்புறானா அவன்கிட்ட தான் நான் போய் நிப்பேன்.